ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களிலோ அல்லது வந்து விஷ்ணு ஆலயங்களிலோ சென்று நீங்கள் என்ன பண்ணணும்னா தீப தானம் கொடுக்கணும். அல்லது அங்கே தேவையான எலக்ட்ரிக் பல்பு இந்த மாதிரி வாங்கி தானமாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூலில் டியூப்லைட்டு இது மாதிரி எலக்ட்ரிக் அதாவது விளக்குகளை வந்து தானமாக கொடுக்கணும். அது ஸ்கூலுக்கு கூட நீங்கள் பல்பை தானமாக கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சாலே போதுமானது. இது இதனால வந்து உங்களுக்கு புண்ணியமும் ஆகும். ஒரு வருடம் முழுவதுமே வந்து பணத்தட்டுப்பாடு இருக்காது. அதே மாதிரி விபத்துகள், அகால மரணம், அகால கண்டங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது. இந்த மாதம் வந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய புதுசு புதுசாக வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய புது வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இவ்வளோ நாள் நிறைய வாய்ப்புகள் இல்லைன்னா கூட இப்போ இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அதே மாதிரியே நிறைய புது மனிதர்கள், புது பார்ட்னர்ஸு, புதிய நட்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. நீங்கள் கொஞ்சம் நல்ல புத்துணர்ச்சியோடு இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால் செய்ய முடியும், சாதிக்கவும் முடியும். உங்களுக்கு ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. செவ்வாய், புதன் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடைய பாக்கிய அதிபதி, அதாவது பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் நிறைய காசு பணத்தை கொடுக்கக்கூடியவரும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் இருந்து உங்க ராசியை பார்க்கறாரு. இது ஒரு நல்ல இது. ஏழுல வரப்போறாரு, இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி குரு வக்ரமாய் ரெண்டுக்கே மறுபடியும் வரப்போறாரு. அப்ப குரு திசை உங்களுடைய ஜாதகத்துல யாருக்காவது குரு வக்ரமா இருக்கோ அல்லது உங்க ராசி அதிபதி ஏதாவது கிரகங்கள் வக்ரமா இருக்கும்போது இந்த குரு இன்னும் சிறப்பாக செயல்படுவாரு. அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட ரெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல காசு பணம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. புதுசு புதுசா வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு நிறைய. இந்த மாசம் வந்து நல்லா கால்குலேட் பண்ணி நிறுத்தி நிதானமா யோசிச்சு எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறதுன்னு யோசிச்சாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே பணம் வந்துடும். அதுக்குண்டான செயல்பாடுகள் தன்னால நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்குங்க. நீங்க கையாளுறதுல உங்களுடைய கையால் உங்களுடைய ஆளுமை திறன் தான். நீங்க எப்படி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட பிரச்சனைகள் தீரப்போகுது. உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவல்ல கடன் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் முடியறதுக்கு உண்டான காலகட்டம் தான். அதனால நீங்க யோசிச்சு செயல்பட்டுக்கோங்க. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னா இந்த மாதம் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமை அமைப்பு, புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கு. அதே நேரத்துல பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கு வருவாங்க. உங்களுக்கு நல்ல மைண்டு. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க எப்படி காசு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நல்ல கிளவரா இருப்பாங்க. முக்கியமா ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. இந்த மிருகசீச நட்சத்திரக்காரங்களுக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீசத்துக்கு எதை தொட்டாலும் காசு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரம் வந்து கொஞ்சம் நிறைய உழைக்கணும். அந்த மாதிரி உழைச்சாதான் அவங்களுக்கு நிறைய காசு பணம் வரும். ஆனால் அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு நல்ல நாலேஜ், உங்கள் நாலேஜை வச்சு நீங்கள் நல்லா சம்பாதிக்க முடியும். புதுசாக பார்ட்னர் வருவாங்க. ஏற்கனவே இருந்த பார்ட்னர் விலகி புது பார்ட்னர் கிடைக்கிறது, புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு செய்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாம் தன்னால் நடக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இவ்வளோ நாளாக நீங்கள் பேங்க்கில் போய் ஒரு லோன் ப்ராசஸ் எடுத்திருப்பீங்க, அது நடக்காமல் இருந்திருக்கும். இந்த மாதம் அது கைகூடும். இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கு காரியங்கள் கைகூடும், காரிய சித்தியாகும் இந்த மாதம். ஏன்னா ஏழாம் இடத்துல அத்தனை கிரகங்கள் இருக்குது. கேட்ட பக்கம் கேட்ட உதவிகள் கட்டாயம் தேடி வரும். உதவிகள் இந்த மாதம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் அனுபவிப்பீங்க. தொழிலில் நல்ல வருமானம், லாபம். பதினொன்றில் இருக்கக்கூடிய பத்துக்குடைய சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கனாலையும், அதுவும் இல்லாமல் குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல காசு பணம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது. நிறைய ப்ரொமோஷன்ஸு, அதே மாதிரி நல்ல மன நிம்மதி, ஒர்க்கு பேர்டன் குறையிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே இருக்குது. உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி நீங்கள் விரும்பின துறையில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ரெகக்னைஸ் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தி படிக்கக்கூடிய விஷயங்களில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தன்னிலை உணர்ந்து நல்லா படித்து நல்ல ரேங்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் வருது. உயர்கல்வியில் படிக்கிறவங்க நல்ல அமைப்பில் வருவாங்க, வெளியில் நல்ல ரேங்க் ஹோல்டராக வருவாங்க. சில பேருக்கு படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கும். சில பேருக்கு கேம்பஸ்லேயே கிடைக்கிறதுக்கு உண்டானது, இன்டர்ன்ஷிப்பில் நல்ல ஸ்டைஃபனோட நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கை கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்துக்கள்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலையும் ஒற்றுமையான ஒரு இதுவும் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமண பிராப்தம் இருக்குது. கணவன் வழி ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் இவ்வளோ நாளாக இல்லாமல் இருந்த விஷயங்கள்லாம் மாறி இப்போ ஒற்றுமையும் குடும்பத்தில் நல்ல சப்போர்ட்டும் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், புதுசாக தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய குடும்பமே அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து வீடு மாற்றமோ அல்லது வந்து வேலை மாற்றமோ உறுதியாக உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் தாய் வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி நல்லபடியாக இருக்கும். தாய் வழி ஆதாயம், தாய் வழி சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது.
இவ்வளோ நாளாக வழக்குகள்ல இருந்துச்சு, அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது இருக்கு. பொதுவாக ரிஷபராசிக்கு திருமண பிராப்தம் இருக்குங்க. இந்த காலத்துல இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலமாக திருமணத்துல ஏதாவது ஒரு தடை இருந்தால் கூட இந்த மாதம் அது வந்து தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்கு. நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா திருமணம் நிச்சயிக்கப்படும். ஒரு சிலருக்குலாம் திருமணமே இந்த மாதம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். ஒரு சிலருக்குலாம் பதிவு திருமணம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மருத்துவ செலவு, சிறு சிறு மருத்துவ செலவுகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அதே நேரத்துல வந்து உங்களுக்கு தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லாம பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கைகூடும். பொதுவாகவே சொத்து சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால நிறைய பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி. முக்கியமாக கடன் ரீதியாக இவ்வளோ நாளாக கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்தால் கூட அந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அகன்று கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ அல்லது ஒரு நிவர்த்தியோ இந்த மாதம் உறுதியாக இருக்கு. காளி அல்லது துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் சாஸ்தாக்கு வழிபாடு பண்ணுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த ஒரு மாத காலம் சாஸ்தா ஐயப்பனை வந்து நீங்க வழிபாடு பண்ண பண்ண கலியுக வரதன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகத்துல கண் கண்ட தெய்வமே ஐயப்பன் தான். அவரை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் புகழ், பேரு, ஞானம், அறிவு எல்லாமே கிடைக்கும். ஃபேமஸ் ஆவீங்க. உலக லெவலில் வேர்ல்டு ட்ரெண்ட் ஆகிறது, அதாவது ஃபேமஸ் ஆகிறது, நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ப்ரொமோஷன் வாங்குறது, நல்ல பேர் வாங்குறது, உயர் அதிகாரிகளுடைய நல்ல நற்பெயர்களை சம்பாதிக்கிறது, திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள், காசு பணம் கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. இந்த டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டைரக்டாக நீங்கள் ஜெயிக்கிறது தான். கட்சி தலைமையிடமும் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கும். அதில் நீங்கள் நல்ல திறம்பட செயல்படுவீங்க. மீடியா சப்போர்ட் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, பொதுமக்களுடைய ஆதரவுகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய எக்ஸ்போஸ் ஆகுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய எக்ஸ்போஸ் ஆகுங்க. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் ஒரு நல்ல அரசியல் தலைவராக சிறந்து விளங்குவீங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக தான் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.